Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சூப்பரான ஸ்கீமை பற்றி நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ஸ்கீமோடைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம். ஸோ இந்த ஸ்கீம்ஸை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஸ்கீம்ஸில் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் என்ன தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன, எப்படி எங்கே அப்ளை பண்ணணும் அப்படின்றத ஏ டு இசட் வரைக்கும் இந்த வீடியோவில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீமோடைய மெயின் ரோல் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்தவரையும் பெண்களின் நலனுக்காக தமிழக அரசால் தொடங்கப்பட்ட ஒரு திட்டம் தான் இந்த ஸ்கீம். அடுத்தது பெண்களின் அதிகாரம் அளித்தல், பெண்களுக்கு வந்து அதிகாரம் அளித்தல். ஸோ அவங்களுக்குன்னு வந்து தனி மரியாதை வேணும். அதுக்கப்புறம் ஜாதி வேறுபாடு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஸ்கீமை பொறுத் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் இன்டர் காஸ்ட் மேரேஜ், அதாவது ஜாதி விட்டு ஜாதி மேரேஜ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான் இந்த ஸ்கீம்ஸ் வந்து முழுக்க முழுக்க இருக்குது. ஸோ இந்த ஸ்கீம்ஸை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்கீம்ஸில் வந்து ரெண்டு ரெண்டு பிரிவாக இருக்குது. ஒன்று பட்டதாரி அல்லாத விண்ணப்பத்தார், பட்டதாரி அல்லது டிப்ளமோ படித்த விண்ணப்பத்தார். ஸோ இப்போ நீங்கள் வந்து பட்டதாரி அல்லாத அல்லாத நீங்கள் டிகிரி முடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டென்த்து அல்லது டுவெல்த்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ இதில் ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாவும் பதினஞ்சாயிரம் ரூபாய், அதாவது எலக்ட்ரானிக் கிளியரிங், அதாவது செக் கிளியரிங்ஸ் மூலமாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க பதினஞ்சாயிரம் ரூபாய். அடுத்தது பத்தாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு சேமிப்பு திட்டம் மாரி உங்களுக்கான அந்த பாண்ட் ஷீட் மாரி கொடுத்துருவாங்க உங்கள் பேரில். ஸோ இது வந்து பட்டதாரி அல்லாத விண்ணப்பதார் ப்ளஸ் எட்டு கிராம் காயினும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு பார்ட். செகண்ட் பார்த்தீங்கன்னா டிகிரி அண்ட் டிப்ளமோ முடிச்சவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நிதி உதவி பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய். ஃபஸ்ட்டு முப்பதாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ணிடுவாங்க கிளியரிங்ஸ் மூலமாக. அடுத்தது ப இருபதாயிரம் ரூபாய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சேமிப்பு திட்டம் மாரி உங்களுடைய பேரில் வந்து இருபதாயிரம் ரூபாய் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஹோல்ட் பண்ணி வைப்பாங்க. ஸோ இதுதான் இது ரெண்டுமே. ஸோ நீங்கள் என்ன ஆப்ஷனில் இருக்கீங்க, டிகிரி முடிச்சிருக்கீங்க அப்படின்னா செகண்ட் ஆப்ஷன்ஸில் வரும். டிகிரி முடிக்கல அப்படின்னா ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ ரெண்டுமே பெண்களின் பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்கீம்ஸ் இருப்பாங்க. அதாவது பெண்கள் என்ன முடிச்சிருக்காங்க அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம இந்த ஸ்கீம்ஸில் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா திருமண உதவி தகுதி பெற நெறிமுறைகள் என்ன, ஸோ இதுக்கு எலிஜிபிலிட்டிலாம் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த கேண்டிடேட் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும். ஸோ தமிழ்நாடு தான் அவங்களுடைய பூர்வீகமாக இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது மணமகளின் வயது வந்து பதினெட்டாக இருக்க வேண்டும், பதினெட்டுக்கு மேலே இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்தது மணமகனின் வயது இருபத்தி ஒரு வயதுக்கு மேல் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வருமான வரம்பு இல்லை. ஸோ எவ்வளோ இன்கம் ப்ரூஃப் வந்து இதில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது, அதையும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் கல்வி தகுதி தேவையில்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை துணைவர்கள் ஒருவர் பழங்குடியினர் அல்லது பட் பட்டியலினர் சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஸோ இது இன்டர் காஸ்ட் மேரேஜ் அப்படின்றதுனால ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் எஸ்சி அல்லது எஸ்டியாக இருந்தால் தான் இந்த இது வந்து அப்ளை பண்ண முடியும். அதாவது பொண்ணு வந்து எஸ்சியாக இருக்கணும், மாப்பிள்ளை வந்து பிசி, ஸோ அதர் கேஸ்ட் எது வேணாலும் இருக்கலாம். ஸோ அதேமாதிரி மாப்பிள்ளை எஸ்சியாக இருக்கணும். ஸோ இவங்க பொண்ணு வந்து எந்த எந்த கேஸ்ட் வேணாலும் இருக்கலாம். ஆனால் ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் எஸ்சி அல்லது எஸ்டியாக இருக்கணும் அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது மணமகன் மற்றும் மணமகளின் வயது சான்று. இந்த பதினெட்டு வயசு உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு, அவங்களுக்கு இருபத்தி ஒரு வயசு கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னு சொல்லி எதனா ஒரு ஏஜ் ப்ரூஃப் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுக்கு ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, ஸோ எதனா ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் என்ன, இந்த ஸ்கீம்ஸ் அப்ளை பண்ணதுக்கு டாக்குமெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, ஸோ முக்கியமாக ஆதார் கார்டு. அடுத்தது திருமண புகைப்படம், நீங்கள் ரெண்டு பேர் ஒன்றா இருந்து மேரேஜ் மேரேஜ் ஆனதுக்கான ஒரு புகைப்படம். அதுக்கப்புறம் திருமண சான்றிதழ். திருமண சான்றிதழ் இல்லைனாலும் பரவாயில்ல, ஸோ நீங்கள் உங்களுடைய பத்திரிகை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயில் ரிசிப்ட்டு, ஸோ இந்த மாதிரி கூட நீங்கள் வைக்கலாம். அடுத்தது சமூக சான்றிதழ். சமூக சான்றிதழ்னா ஒன்றும் இல்லை, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். உங்களுடைய எஸ்சி நீங்கள் பிசி அப்படின்றதுக்கான ஒரு க கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இன்டர் காஸ்ட் மேரேஜை நீங்கள் வந்து அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அவங்க வந்து உங்களுடைய ப்ரூஃப் வந்து வெரிஃபை பண்ணி, ஸோ ரெண்டு பேருமே வேறு வேறு கேஸ்ட்டு, ஸோ இவங்க எஸ்சி அண்ட் பிசி எம்பிசி அப்படின்னு சொல்லி அவங்க ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. ரெண்டு பேரில் கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தர் எஸ்சி அல்லது எஸ்டியாக இருக்கணும். அடுத்தது இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் எப்போ அப்ளை பண்ணணும், எப்போத்திக்குள்ளே அப்ளை பண்ணணும் அப்படின்னா மேரேஜ் ஆகி டூ இயர்ஸ்க்குள்ளே இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் விட்டுட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து எலிஜிபிள் வராது. அதனால் ஸோ எப்போ மேரேஜ் ஆனதோ அன்னிலிருந்து டூ இயர்ஸ்க்குள்ளே நீங்கள் இந்த ஸ்கீம்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணணும். அடுத்தது எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம பார்த்தோம். ஸோ இந்த டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் இ சேவை சென்டர்ஸ் மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ இ சேவை எனக்கு அப்ளை பண்ண தெரியாது அப்படின்னா இ சேவை சென்டர்ஸ் மூலமாகவும் அப்ளை பண்ணலாம், ஆன்லைன் மூலமாகவும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்கான வழிமுறைகளை வந்து நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் ரெண்டு நீங்களும் அப்ளை பண்ணலாம், இ சேவையிலையும் அப்ளை பண்ணலாம். அடுத்தது ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து ஃபில் பண்ணி ஃபைல் பண்ணிவிடுவாங்க. ஃபைல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நீங்கள் கொடுத்துருக்க மெயில் ஐடி அல்லது மொபைல் நம்பருக்கு அப்ளை பண்ண டீட்டெயில்ஸ் வந்து ஷோ பண்ணுவாங்க. அது வந்து சமூக அலுவலகத்துக்கு போகும். அவங்க வெரிஃபை பண்ணி நீங்கள் அக்செப்டாக அல்லது நீங்கள் உங்களது வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸும் உங்களுடைய மெயில் மூலமாகவோ அல்லது உங்களுடைய மொபைல் மூலமாகவோ அவங்களுக்கு வந்து அனுப்புவாங்க. ஒன்ஸ் அப்ரூவல் ஆகிடுச்சு அப்படின்னா ஸோ அதுக்கான பேமெண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கான பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. ஸோ அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பேமெண்ட் ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். ஸோ அதையும் பார்த்துக்கலாம். ஸோ இன்னும் ரிலேட்டடாக இன்னும் டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா இதிலே வந்து சமூக நலம் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறை உதவி எண் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இந்த செக்ஷன் வந்து சைதாப்பேட்லேயும் இருக்குது. ஸோ புதுசாக இப்போ வந்து அதுக்கான பில்டிங்ஸ் வந்து கட்டியிருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த செக்ஷனில் போய்ட்டு நீங்கள் எதனா டவுட்ஸ் இருக்குது, ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸோ நீங்கள் அது கூட நீங்கள் வந்து கேட்டு உங்களுக்கான டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுட்டு கூட அப்ளை பண்ணலாம். அல்லது அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு ரொம்ப நாள் வெயிட்டிங்கில் இருக்குது அப்படின்னாலும் ஸோ அந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துன்னு போனீங்க அப்படின்னா ஸோ அதுக்கான வெரிஃபை பண்ணி உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுப்பாங்க. அடுத்தது எப்படி ஆன்லைன் மூலமாக நம்மளே அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். டிஎன்இ சேவை அப்படின்ற வெப்சைட் மூலமாக நம்ம கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வருமான சான்றிதழ் எல்லாமே அப்ளை பண்ணியிருப்போம்.
ஸோ இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் லாகின் பண்ணணும். ஸோ லாகின் மீன்ஸ் ஏற்கனவே உங்களுக்கு லாகின் ஐடி, யூசர் ஐடி இருக்குது அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். அல்லது நியூ யூசர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த நியூ யூசரில் போய்ட்டு உங்களோட மொபைல் நம்பர், உங்களுடைய நேமு, மெயில் ஐடி இதெல்லாமே கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து என்னென்ன சர்வீசஸ் எல்லாம் இந்த ஆப்ஷன்ஸில் வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இதில் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நம்ம முக்கியமாக இதில் வந்து பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா சோஷியல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ஆப்ஷன்ஸில் கிளிக் பண்ணி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்துலட்சுமி ரெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. டாக்டர் முத்துலட்சுமி அப்படின்ட்டு இருக்கும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே பிரைட் அண்ட் மணமகள் அண்ட் மணமகனுடைய can number. So இப்போ உங்கள் இந்த can number எப்படி எடுக்கணும் அப்படின்றத, ஸோ நீங்கள் ஏற்கனவே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அல்லது இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் உங்களுக்குன்னு ஒரு can number வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கும். ஸோ அது எப்படி நான் பார்க்கணும் அப்படின்ற, எப்படி எனக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ லைக் எதனா ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அல்லது இன்கம் சர்டிஃபிகேட் எதனா ஒரு சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து ப்ரொசீட் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதே சேம் வெப்சைட்டில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா can number. So இல்லை அப்படின்னா ரிஜிஸ்டர் can அப்படின்னு ஆப்ஷன்ஸ் கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அல்லது ஆல்ரெடி எனக்கு கேன் இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ணணும்னா உங்களோட மொபைல் நம்பர், ஆதார் நம்பர் கொடுத்தீங்க, சர்ச் அப்படின்னு ஆப்ஷனுக்கு கொடுங்க. ஸோ கொடுத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு கீழே வந்து நிறைய can number வந்து ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து என்னோடய மொபைல் நம்பர் நான் கொடுத்து நான் சர்ச் பண்ணுறேன். ஸோ நீங்கள் இதில் மொபைல் நம்பர் மட்டும் இல்லை, ஆதார் நம்பர் கொடுத்து கூட நீங்கள் சர்ச் பண்ணலாம். ஸோ கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து can number அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட்லேயே உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இந்த கேன் நம்பரை தான் நம்ம அங்கே அந்த இடத்துல மணமகனுடைய can number and மணமகளுடைய can நம்பரை என்ட்ரு பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் இந்த கேன் நம்பரை வந்து நீங்கள் கண்டிப்பாக நோட் பண்ணிக்கணும். ஸோ நோட் பண்ணி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். So one time C A N number பொறுத்த வரைக்கும் ஒன் டைம் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க. ஸோ அதனால் இப்போ இந்த கேன் நம்பரை நம்ம நோட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவலாக அந்த சோஷியல் வெல்ஃபேர் அந்த ஆப்ஷன்லேயே போயிடலாம். ஸோ சர்வீசஸ் அதில் போயிட்டு இதில் சோஷியல் வெல்ஃபேர் ஆப்ஷனில் போயிட்டு அதில் டாக்டர் முத்துலட்சுமி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து மணமகள், ஃபஸ்ட்டு வந்து பிரைட் வந்து மணமகள் அண்ட் மணமகன். ஸோ ரெண்டு பேருடைய கேன் நம்பரையுமே ஒன் பை ஒன்னாக நீங்கள் இதில் என்ட்ரு பண்ணிவிடுங்க. ஸோ கரெக்டாக இதில் என்ட்ரு பண்ணிக்கலாம். ஸோ இதில் கேன் நம்பரை தெரியல அப்படின்னா, ஸோ நீங்கள் இல்லை இது வரைக்கும் அப்ளை பண்ணலை அப்படின்னா ரிஜிஸ்டர் can அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து நீங்கள் சேவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு தனியாக ஒரு can number வந்து ரிஜிஸ்டர் ஆகிடும். ஸோ அதுதான் can number அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் இப்போ நம்ம என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் அப்படின்னு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. ஸோ சர்ச் கொடுத்தோம் அப்படின்னா ஸோ அந்த கேன் நம்பரை பேஸ் பண்ணி நம்ம நம்முடைய பேசிக்கான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகும். ஸோ இதில் கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் மட்டும் நீங்கள் வந்து ப்ரொவைட் பண்ணிங்கன்னா போதும். ஸோ இதில் உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ எப்போ மேரேஜ் ஆகிடுச்சு, என்ன டீட்டெயில்ஸு, என்ன கேஸ்ட்டு, ஸோ அப்படின்னு சொல்லி அவங்க எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அது இல்லாமல் கேன் நம்பரில் நீங்கள் உங்களோட என்ன கேஸ்ட்டு கொடுத்துருப்பீங்க, ஸோ அது முதல் கொண்டு இதில் வந்து ஷோ ஆகும். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன ஐடி ப்ரூஃப், ஐடி ப்ரூஃபு, அதுக்கப்புறம் பிரைட் கம்யூனிட்டி ப்ரூஃபு, அதுக்கப்புறம் மணமகனுடைய ப்ரூஃபு, ம மணமகளுடைய community proof, marriage proof. So marriage ப்ரூஃபை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேரேஜ் ஃபோட்டோ அல்லது marriage invitation, so marriage certificate. So இதில் மூணுத்தில் நீங்கள் இன்விடேஷன் கூட வைக்கலாம். ஸோ மேரேஜ் சர்டிஃபிகேட் தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இந்த ப்ரூஃப் எல்லாமே நேட்டிவிட்டி ப்ரூஃப், நேட்டிவிட்டி ப்ரூஃபுக்கு உங்கள் ஆதார் கார்டு அல்லது ஓட்டர் ஐடி வச்சா கூட உங்களுக்கு வந்து ஓகே தான். அதேமாரி இதில் வந்து எஜுகேஷ்னல் ப்ரூஃப் என்ன, ஸோ பொண்ணுடைய என்ன முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து இதில் அப்ளை பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா யாருடைய ஏஜை பேஸ் பண்ணுவாங்க அப்படின்னா பொண்ணுடைய டிகிரி, அதாவது டிகிரி முடிச்சிருக்காங்களா, டென்த்து முடிச்சிருக்காங்களா, டுவெல்த்து முடிச்சிருக்காங்களா, ஸோ அவங்களுடைய எஜுகேஷன் பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்கீம்ஸ் வந்து இருக்கும். ஸோ மணமகனுடைய இது இருக்காது. ஸோ பெண்களுக்கான முக்கியத்துவமாக இருக்கிறதுனால பெண்களை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்கீம்ஸ் இருக்கிறதுனால ஸோ நீங்கள் இந்த ப்ரூஃப் எல்லாத்தையுமே நீங்கள் பிடிஎஃப்ஓ ஜேபேக்கோ நீங்கள் வந்து உங்களோட சிஸ்டம்லேயே நீங்கள் வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணி வச்சுட்டு ஜஸ்ட்டு அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஸோ அவங்க வந்து சமூக நலத்துறைக்கு வந்து இந்த அப்ளிகேஷன் போகும். அது மூலமாக இதில் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஷோ ஆகும். ஸோ அது மூலமாக உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அவங்க வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணி முடிச்சுட்டு ஒன்ஸ் அப்ரூவல் ஓகே அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருவாங்க. உங்களுக்கான பேமெண்ட்டை உங்களோட பேங்க்குக்கு பே பண்ணுவாங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் நேரில் போய் ஆஃபீஸில் போய் கலெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.